நிலம் மற்றும் மதத்துடன் தொடர்புடைய விவாதங்களில் சட்டத்தின் குறுகிய நோக்கு என்றார் ராமசாமி. Dengkil கட்டப்பட்டிருப்பது வீடு, கோவில் அல்ல. சமய மற்றும் ஆலய பிரச்சனையாக்க வேண்டாம். கிளாந்தானில் பாலியல் உறவுக்கு ஆண்களை குறிவைக்கும் இளம் பெண்கள், அச்சத்தை ஏற்படுத்தும் புதிய கலாச்சாரம். குட் பேட் அக்லி படத்தின் மூலம் பக்கா மாஸ் ஹீரோவாக திரும்பிய அஜித், LFS PJவில் களை கட்டிய சிறப்பு காட்சி. மஸ்ஜித் இந்தியா தேவி ஸ்ரீ பத்திரகாளியம்மன் ஆலய இடமாற்ற விவகாரம் சுமூகமான தீர்வை எட்டி இப்போதுதான் ஒரு அமைதி நிலவியுள்ள நிலையில் அதே போன்ற சம்பவம் Dengkil நடந்து இருப்பதாக ஒரு காணொலி வைரலாக்கப்பட்டு சர்ச்சை ஒன்று கிளம்பியுள்ளது. சிலாங்கூர் Dengkil மசூதி கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்ட 4 ஹெக்டேர் நிலத்தில் 25 ஆண்டு காலமாக இந்திய குடும்பம் ஒன்று கோயில் கட்டியிருப்பதாக புகார் எழுந்துள்ளது. இதனிடையே இவ்விவகாரம் குறித்து ஆராய்ந்த போது அங்கு கட்டப்பட்டிருப்பது ஆலயம் அல்ல, மாறாக அங்கு வசிக்கும் இந்திய குடும்பத்தின் வீடும் ஆட்டுக்கொட்டகை, மாட்டுக்கொட்டகை மற்றும் அவர்கள் வழிபட பூஜை பகுதி மட்டும்தான். அது பொதுமக்களுக்கான ஆலயம் அல்ல என கூறியுள்ளார் மஇகா மத்திய செயலவை உறுப்பினரும் சிப்பாங் தொகுதியின் நிரந்தர தலைவருமான டத்தோ we Kunalan. இவ்விவகாரம் தொடர்பாக சிலாங்கூர் இஸ்லாமிய சமய மன்றமான மாயேஸ் வந்து பார்த்தபோது அவர்களுக்கும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. அவர்களும் அதனை ஏற்றுக்கொண்டுள்ளனர். புத்ராஜெயா மேம்பாட்டு திட்டம் மேற்கொள்ளப்பட்ட போது அப்போது அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட இந்திய குடும்பங்களில் இந்த குடும்பமும் ஒன்று. அப்போது மாநகராட்சி மன்றம் இந்த நிலத்தில் தங்குவதற்கு அனுமதி கடிதமும் வழங்கியதாகவும், ஆனால் அக்கடிதம் வெள்ளத்தில் காணாமல் போய்விட்டதாகவும் அக்குடும்பம் கூறியுள்ளது. இதனிடையே மசூதி கட்டுவதற்காக நிலமும் நிதியும் ஒதுக்கப்பட்டு விட்டதால் அதன் கட்டுமானத்தை மாயஸ் விரைவுபடுத்த வேண்டும் என கேட்டு வருகிறது மசூதியை கட்டவுள்ள பிரிவினர். மஸ்ஜித் இந்தியா சம்பவம் போல் ஆகாதிருக்க சிலாங்கூர் இஸ்லாமிய சமய மன்றமான மாயேஸ் இப்போதே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆரம்பத்தில் சிறிய வழிபாட்டு தலமாக இருந்தது இப்போது பெரிய கோவிலாகி உள்ளது என அப்பிரிவினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இவ்வேளையில் அப்பகுதிக்கு வருகை மேற்கொண்ட குணாலன், இது மசூதி கட்டுவதற்கான இடம் என கூறப்படுகிறது. எனவே நிலம் தொடர்பான இந்த பிரச்சனையை சமய பிரச்சனையாக்க வேண்டாம் எனவும் சுமூகமான தீர்வை யோசிப்போம் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். ஒரு நாட்டுக்கு சட்டத்திட்டங்களே உச்சம் என்றாலும் எல்லா விவகாரங்களையும் சட்டத்தின் அடிப்படையில் தீர்க்க முடியாது. அந்த சட்டமே அரசியல் மற்றும் வரலாற்று பின்னணிகளால் வடிவமைக்கப்பட்டதுதான் என உரிமை கட்சியின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி சுட்டிக்காட்டியுள்ளார். பஹாங் ரவுப்பில் மூசாங்கிங் டொரியான் விவசாயிகள் இடமாற்றத்தை எதிர்கொள்ளும் 130 ஆண்டு பழமையான இந்து கோவில் ஆகிய 2 சம்பவங்களையும் அவர் அதற்கு உதாரணமாக காட்டினார். மூசாங்கிங் மரங்களை வெட்டுவதற்கும் இந்து கோவிலை இடமாற்றம் செய்வதற்கும் ஆதரவாக பேசுவோர், குறிப்பாக அம்னோ இளைஞர் தலைவரான டாக்டர் அக்மால் சாலே போன்றவர்கள் சட்டத்தையே அடிப்படையாக கொண்டு தங்கள் நிலைப்பாட்டை நிறுவுகிறார்கள்.
ஆனால் நேர்மையான மற்றும் அடிப்படை கோட்பாடுகளுக்கு உட்பட்ட விவகாரங்களில் இது போதுமானதல்ல என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. மூசாங்கிங் டொரியான் மரங்கள் நேற்று நட்டப்பட்டவை அல்ல. நினைவு தெரிந்த நாள் முதல் அந்நிலங்களை சுத்தம் செய்து உழைத்து மரங்களை வளர்த்தவர்கள் அந்த நிலத்தில் தங்களுக்கு உரிமை இருப்பதாக நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். அந்நிலங்களை முதலில் அளித்தபோது தலையிடாத அதிகாரிகள் மரங்கள் வளர்ந்து விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்தை அமைத்த பிறகு மட்டுமே ஏன் திடீரென சட்டவிரோதம் என அறிவிக்கின்றனர்? அதேபோல் சட்டவிரோதமான இந்து கோவில்கள் என கூறப்படும் பல கோவில்களும் பிரிட்டிஷ் காலத்தில் தோன்றியவை. தோட்ட நிலங்களில் தோட்ட உரிமையாளர்களின் அங்கீகாரத்துடன் நிறுவப்பட்டவை. அப்போது அவை சட்டவிரோதம் என கருதப்படவில்லை. ஆனால் பிறகு தோட்ட நிலங்கள் விற்கப்பட்ட போது அந்த வரலாற்று சிறப்புமிக்க கோவில்கள் திடீரென சட்டவிரோதமான கட்டடங்கள் என கருதப்பட தொடங்கியது ஏன் என ராமசாமி கேள்வி எழுப்பினார். அந்த கோவில் உண்மையில் சட்டவிரோதமானது என்றால் DBKL ஏன் அதற்கு தண்ணீர் மற்றும் மின் இணைப்புகள் வழங்கியது? ஏன் சட்ட அங்கீகாரம் வழங்கப்படுவதில் இவ்வளவு காலதாமதம் ஏற்பட்டது? ஏன் ஜேக்கல் குழுமம் நீதிமன்றத்தை நாடவில்லை என அவர் கேள்வி எழுப்பினார். இந்த விவகாரங்களில் சட்ட விதிகளை சுட்டிக்காட்டிய அக்மால், அனுமதி இல்லாமல் விற்பனை செய்த பெலூன் வியாபாரியை DBKL அதிகாரிகள் தீவிரமாக கையாண்ட போது அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார். அதனை மனிதாபிமானமாக நாம் எடுத்துக்கொண்டாலும் அந்த வியாபாரி சட்டத்தை மீறியதை பற்றி கேள்வி எழுப்ப அக்மால் தயங்குகிறார். மாறாக DBKL தான் அவர் சாடுகிறார். ஆக அவரவர் வசதிக்கேற்றாற் போலதான் இங்கு நீதியும் நியாயமும் கண்களுக்கு தெரிகிறது. இது பெரும் கொள்கை முரண்பாடாகும். சட்டமே அளவுகோலாக இருக்க வேண்டும் என முழக்கமிடும் அக்மால் போன்றவர்கள் அதை எதிலும் எவரிடத்திலும் எப்போதும் சமமாக பயன்படுத்த வேண்டும். இனம், மதம் அல்லது அரசியல் ஆதரவை பொறுத்து அல்ல. எல்லாவற்றுக்கும் மேலாக சட்டத்தின் வரம்புகள் என்ன என்பதை நீதிமன்றங்கள் தான் தீர்மானிக்க முடியும். அரசியல்வாதிகளோ அல்லது தங்களை மத நிபுணர்கள் என அழைத்துக் கொள்பவர்களோ அல்ல. ஆக எந்த ஒரு சட்டவாதமும் அதன் பின்னணியான சமூக, அரசியல் மற்றும் வரலாற்று சூழல்களில் பொருத்தமானதாக இருக்க வேண்டும் என தனது Facebook பதிவில் ராமசாமி கூறினார்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
கிளாந்தானில் பாலியல் உறவுக்கு ஆண்களை குறிவைக்கும் இளம் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக கிளாந்தான் போலீஸ் தலைவர் யூசுப் மாமாட் தெரிவித்திருக்கிறார். இந்த புதிய கலாச்சாரம் அச்சத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்துவதாக அவர் கூறியுள்ளார்.
Anak saudara perempuan minta dengan bapa saudara untuk bersama di bawah umur. Ada kes lagi sampai satu perempuan ada tiga orang lelaki Dua lelaki, lima lelaki pun ada. Suka sama suka. Bukan kata kerana dia paksa tak. Bila kita siasat-siasat, suka sama suka. Ada kes lagi berlaku minggu lepas juga. Mak ada di rumah, tahu anak dia perempuan bawa lelaki masuk dalam bilik, dia biar je. Ha, ni nak cerita. Jadi benda ni bukan saya nak dedah sekadar nak cerita pasal, nak dedah pasal isu masalah peningkatan skil rogo. Masalahnya masalah sosial.
2023ஆம் ஆண்டோடு ஒப்பிடுகையில் 2024இல் கிளாந்தானில் இளம் வயதினர் தொடர்பான 252 பாலியல் குற்றங்கள் பதிவாகியுள்ளன. இது 22.3 விழுக்காடு அதிகமாகும். விசாரணையில் பொதுவாகவே சம்மதத்துடன் நடந்த உடலுறவு குற்றங்களாகவே இருக்கின்றன என குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே சிறுவர்கள் மற்றும் இளையோர் மத்தியில் கட்டுப்பாடு இல்லாத கைபேசி பயன்பாடு பாலியல் குற்றங்கள் போன்ற பல சமூக சீர்கேடு பிரச்சினைகளுக்கு வித்திடுவதாக கிளாந்தான் மாநில துணை முஃப்தி நிக் அப்துல் காடிர் நிக் மொமாட் கூறியுள்ளார். ஒவ்வொரு குழந்தைகளும் இணையத்தை பயன்படுத்துகின்றனர். பெற்றோர்களுக்கு தெரியாமலேயே அவர்கள் பாலியல் மற்றும் வன்முறையை தூண்டும் படங்களையும் வீடியோக்களையும் பார்க்கின்றனர். இது மிகவும் ஆபத்தானது என இவ்வாண்டு கிளாந்தான் மாநிலத்தில் குழந்தைகள் தொடர்பான பாலியல் குற்றங்கள் அதிகரித்து உள்ளது தொடர்பாக கருத்துரைத்த போது அவர் இவ்வாறு செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். மசூதிகளிலும் மக்கள் கைபேசியிலேயே மூழ்கியுள்ளனர். பள்ளிகளில் சரியான கல்வி மற்றும் பெற்றோரின் சீரான கண்காணிப்பு மூலமாகவே இந்த குற்ற செயல்களை கட்டுப்படுத்த முடியும் என குறிப்பிட்டார். அதேவேளை மசூதிகள், சூறாவ்கள் மற்றும் பள்ளிகளிலும் கல்வி நடவடிக்கைகள் மூலம் மாநில அரசாங்கம் தொடர்ந்து தனது பங்களிப்பை வழங்கி வருகிறது. ஆனால் பாலியல் குற்றங்களை கட்டுப்படுத்த பெற்றோர் தங்களின் பங்களிப்பை ஆற்றவில்லை என்றால் மாநில அரசின் முயற்சிகள் பயனளிக்காது என கிளாந்தான் மந்திரி பசார் நஸ்ருடீன் டாவூட் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
நடிகர் அஜித்குமார் நடிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கிய குட் பேட் அக்லி திரைப்படம் நேற்று வெளியீடு கண்டது. மார்க் ஆண்டனி திரைப்படத்தின் வெற்றிக்கு பிறகு ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கும் படம் என்பதால் உலகம் முழுவதும் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்துள்ளது. இதில் அஜித்துடன் கதாநாயகியாக த்ரிஷா, வில்லனாக அர்ஜுன் தாஸ், முக்கிய கதாபாத்திரங்களில் ஹிந்தி நடிகர் ஜாக்கி ஷ்ரோஃப், சிம்ரன், யோகி பாபு என ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளது. மலேசியர்களுக்கே பெருமை சேர்க்கும் வகையில் உள்ளூர் மூத்த பாடகர் டாக்கியும் இப்படத்தில் நடித்துள்ளார். இதனிடையே 5 ஸ்டார் ட்ரேடிங் நிறுவனத்தின் வெளியீட்டில் பெட்டாலிங் ஜெயா லோட்டஸ் திரையரங்கில் இப்படத்தின் முன்னோட்ட காட்சியை சிறப்பாக நடந்தேறியது. இந்த நிகழ்வில் 5 ஸ்டார் ட்ரேடிங் நிறுவனத்தின் மேலாளர் கருணாமூர்த்தி, DMY creations நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டத்து முகமது யூசுப், அன்டேனா என்டர்டெயின்மெண்ட்ஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி Dato Anand, Dato Sri Gnanaraja, டத்து கீதாஞ்சலி மற்றும் எக்ஸிஜன் நிறுவனத்தின் தலைவர் மொஹமட் யாயாபாய் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். மலேசிய கலைஞர்களும் பிரபலங்களும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று குட் பேட் அக்லி திரைப்படத்தை கொண்டாடினர்.
நான் ஆக்சுவலி வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ காலேஜ் show நான் பார்த்தேன். அதில் வந்து தேட்டரில் வந்து வால்யூம் கெயின் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். க்ரௌடும் சரியில்லைன்னு நினைக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் ஷோ வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ண முடியல. பட் இப்போ நான் பார்த்த இந்த ஷோவில் எக்ஸ்ட்ரீம்லி ரொம்ப என்ஜாய் பண்ணி நான் பார்த்தேன். தரமான ஒரு செய்கை. ஆதிக்கு வந்து நினைக்கிறேன் ஒரு தலையோட வந்து அல்டிமேட் ஃபேன் நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு ஃப்ரேமையும் ரசித்து ரசித்து எடுத்திருக்காரு. அவர் யூஸ் பண்ண ரெஃபரன்ஸாக இருக்கட்டும், பழைய விண்டேஜ் அஜித்தை வந்து அப்படியே கொண்டு வந்து நம்ம கண்முன்னாடி காட்டிருக்காரு. இந்த மாதிரி அஜித் நம்ம பாப்போமா பாப்போமான்னு ஏங்கிட்டு இருந்திருப்போம். அந்த ஒட்டுமொத்த ஏங்குதலுக்கும் இந்த படம் வந்து ஒரு தீர்வாக இருந்தது. அண்ட் ஆஃப்கோர்ஸ் நம்ம நாட்டின் பெருமை டாக்கி அண்ணன், அவரோட சீன் வந்து தேட்டரில் நீங்கள் வந்து பார்த்துருக்கோம், அது இருந்துச்சுங்க, அப்படி இருந்துச்சு. டாக்கி அண்ணனுக்கு கிடைக்க வேண்டிய ரெக்கக்னிஷன் வந்து எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் இப்போ கிடைச்சிருக்க நான் நம்புறேன்.
படம் வந்து சூப்பராக இருந்துச்சு. எதிர்பார்க்காத ஒன்று. ஏகேனா ஆக்ஷன் தான் சொல்லுவாங்க. இதில் எல்லாமே ஒரு கலவையாக இருந்துச்சு. காமெடி இருந்துச்சு, ஆக்ஷன் இருந்துச்சு. லவ்னா அவர் லவ்வை வெளிக்காட்டுறது அந்த பார்வையில், his movements, நிறைய விஷயம். எங்கள் மாதிரி சீனியர் ஆர்டிஸ்ட் நாங்கள் நிறைய என்ஜாய் பண்ணோம். It's a show for all seasons.
படம் ரொம்ப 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 லெத்தோபாக இருந்துச்சு. தொண்டை குரலே மாறிச்சு கத்தி கத்தி. அந்த அளவுக்கு படம் வேற லெவல். படம் பார்க்க போறீங்கன்னா நல்லா தண்ணி குடிச்சிட்டு தொண்டையை கிளியராக வச்சுட்டு போக, மேக்ஸிமம் என்ஜாய் பண்ணுவீங்க. தலை படம் இந்த மாரி வேற கேங்ஸ்டரை எங்கேயுமே காட்ட முடியாது. அந்த மாதிரி படம் ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு.
படம் செம்மையாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஒவ்வொரு சீனுமே வந்துட்டு நான் ரொம்ப ரொம்ப ரசித்து பார்த்தேன். கத்தி கத்தி நான் சொல்கிறேனே, என்னோட தொண்டை குரலே மாறிடுச்சு. வரும்போது வேற மாதிரி இருந்தேன். வேற செம்ம படம். கண்டிப்பாக தேட்டரில் பாருங்க எல்லாரும். ஓகே.
எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப நாள் கழித்து தலை வந்து இந்த மாதிரி ஒரு ஜான்ரில் பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபுல்லாகவே நான் என்ஜாய் பண்ணேன்னு சொல்லலாம்.
படம் சூப்பராக இருந்துச்சு. டாக்கி அண்ணனோட என்ட்ரி வந்து தேட்டரு பிளாஸ்ட் ஆயிருச்சு. பொண்ண டைமாக என்ஜாய் பண்ண எல்லாருமே படம் என்ஜாய் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ஃபேன்மேட் மூவிலா செம்ம என்ஜாய் பண்ணுவாங்க படத்தை.
படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அஜித் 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 அஜித்தை பற்றி தான். நான் வந்து ஏகே ஃபேன் இல்லை, இருந்தாலும் படம் ஃபுல்லாக I was all smile, சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். அண்ட் டாக்கி சம்பவம் சிறப்பான தரமான சம்பவம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு அஜித் முழுக்க முழுக்க வணிக ரீதியிலான படத்தில் நடித்து இருப்பது மலேசிய அஜித் ரசிகர்களை பெரும் மகிழ்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.